KS Cattle Farm channel நண்பரானவருக்கு வணக்கம்ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தொத்த கன்று 3 கன்று இருக்குதுங்க. ஒரு செவலை மேலே ஜோடி காலக்கண்ணுங்க. டோட்டலாக ஒரு 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. செவலை மேலே ஜோடி காலக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டில் நல்ல கைகள் ஊக்கத்துலைங்க. இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாட்டில் பிறந்த ரெட்டைக்கன்று மாதிரி நல்ல அமைப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒன்று செவலைக்கன்று, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று. ரெண்டுக்குமே நல்ல கைகள் ஊக்கம்ங்க. கைகால் சுத்தம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தலையில், கொம்பில், திமிழத்தத்தில், உடம்புல, நடையில், தோரணையில் எல்லாமே ஒரே மாதிரியாக வாழை இருக்கிறதுலைங்க. நெட்டு நீளத்தில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இரட்டை பிறவி போல் ஜோடி சேர்த்திக்கிறோங்க. நல்ல கன்று ரெண்டுமே. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல கழுத்து நீளம்ங்க. கைகள் ஊக்கம், குழாம்புல் 8 குழாம்பும் தெளிவான கருப்பட்டி ஏச்சு எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்புங்க. சுழி சுத்தம் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவான சுழி சுத்தம் இருக்குது. 4 கொம்பு ஒரே மாதிரியும், கண்ணாமூடிகள், நெத்தி, கைகள் ஊக்கம், உடம்பு பொறப்பு நல்ல ஒரு 2 பல் காளையாகும்போது நல்ல தரத்தில் குவாலிட்டியாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரே மாதிரியான செட்டப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே நல்ல ரெட்டைப்பூட்டு மாடு, நீளத்தில் உயரத்தில் பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. காய்கள் 2 காய்கள் தெளிவாக இருக்கும். வால் இருக்கும், கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரெண்டையும் நிறுத்தி பார்த்தோம் அப்படின்னா ஃபோட்டோட வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ரெண்டுமே இரட்டை பிறவி போல் நல்ல ட்விங்ஸ் மாதிரி ஒரே ஜோடி அமைகிறது ரொம்ப சிரமங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று வாங்கியிருந்தோம், அதுக்கு ஒன்று சொல்லி வச்சு இன்னொன்று செவலை கன்று இன்றைக்கி வாங்கியிருக்கிறோமுங்க. ரெண்டையுமே ஜோடியாக சேர்த்து போட்டு வீடியோ பதிவு போட்டிருக்கிறோமுங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி இருக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை அனுப்ப சொன்னீங்கனாலும் 100% ஜாயிண்ட் வாடகை பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ரெண்டுமே நல்லா தோல் நைஸ், நல்ல தோல் நைஸுங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டியில் இருக்குது. கொம்பு தலையில் நல்லா குவாலிட்டியில் ஒரு ஜோடி காலக்கண்ணுக்கு அடுத்தால் நின்னாலும் நல்ல தெளிவான காலக்கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு ஜோடி காளைக்கண்ணுல தேர்வு செய்யலாமுங்க. பின்மாடு அகலம், நீளம், உயரம், ரெண்டு நாடி உடம்பு, நெஞ்சகலம், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளைக்கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்க அப்படின்னா 67,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். நேரில் வர முடியலனாலும் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. தனிப்பட்ட வீடியோக்கள் வேணாலும் மேலே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு மேலாச்சு இந்த மாதிரி ஜோடி காளைகள் ஒப்பனையாக நம்ம விற்பனை பதிவு போட்டு நிறைய கேட்டிருந்தீங்க வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள். தாடகுடி இல்லாத கண்ணுங்க. மற்றபடி கைகால் ஊக்கம், பின்மாட்டில் எல்லா சுத்தம் இருக்கும். ரெண்டுக்குமே தோல் நைஸ், நல்ல குவாலிட்டியான தோல் நைஸ் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 67,000 ரூபாய். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு மயிலக்கன்று, பூச்சிக்காலக்கன்று. நல்ல நீளம், உயரம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு, கொம்பு தலையில், நெட்டு நீளத்தில், வால் இருக்கிறதுல, திமிழ் ஏற்றத்துலைங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல் நல்லா தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்று. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கோடி உயரம் இருக்குங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்கும். பூச்சிக்காலைக்கு ஏற்ற கொம்பு தலையில் நல்லா வாழ இருக்கத்தோட தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது 12 மாதமுங்க.
உயரம் 12 அடி உயரம் இருக்கும். தோல் நைஸு நல்ல தோல் நைஸ் இருக்குங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஜோடிக்கு ஏதாவது கன்றுகள் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கண்ணுடைய உயரத்தை தெளிவுபடுத்தி அனுப்புனீங்கன்னா அதுக்குண்டான வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் நம்ம தெளிவாக அனுப்புகிறோம். 12 உடியில் இந்த கன்று இருக்குதுங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி 12 உடியில் நீளத்தில் உயரத்தில் செவலை கண்ணோ காரி கண்ணோ இல்லை மயில கண்ணோ இருந்ததுன்னா ஜோடி போட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு வருடமான சுழி சுத்தமான நெட்டு நீளமாக இருக்கக்கூடிய நல்ல கொம்பு தலையிலைங்க, நல்லா பூச்சிக்காலை கேட்ட தெளிவான கொம்பு தலையாக இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. கன்று சுறுசுறுப்பு படபடப்பில் நல்லா இருக்குங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. தெளிவாக நம்ம மூக்கணம் குத்தி அனுப்பிச்சி கொடுத்துடலாம். நல்ல குரங்காட்டில் நல்ல 300 பகுதியில் மேய்ஞ்சி நல்ல குரங்காட்டு மாடு. மாடு நல்ல பெருவட்டாருக்கு உண்டான உத்தரவாதம் தெளிவாக கொடுக்குறோம். மற்றபடி சுழி சுத்தம் தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. வேறு எந்த கலப்பு சுழியும் இருக்காதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு இதை தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம ஊர் ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து தெளிவுபடுத்தி பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் வந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு மயிலக்கன்று, காலக்கன்று, நல்ல நெட்டு நீளம், அருந்தாடைங்க, நல்ல ரட்டநாடியான உடம்பு புறப்பில், நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில், சுழி சுத்தத்தில், பின்மாடு ஏற்ற வால் சனத்தில், சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல கன்று. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது 7 மாதம் தான் ஆகுது. நல்ல பின்மாற்று ஏற்றத்துலைங்க, நல்லா குதிரைக்கூடிய டெம்பரான ஃபோர்ஸு படபடப்பில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு மயிலக்கன்று, காலக்கன்று, வயது 7 மாதம். இன்னும் பால் முடிகள் களைஞ்சி வந்துட்டு இருக்குதுங்க. நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்கும், நந்தி சிலையாட்டு இருக்கும். ஒரு 7 மாதத்தில் குவாலிட்டியான கன்று மயில கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கு வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எப்பவும் போல் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணாலும் ரெகுலராக எப்பவும் போல் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கண் ஃபோர்ஸு படபடப்பு நல்லாயிருக்கும். மற்றபடி கலப்பு சுழிகள் குறைப்புள்ளது கிடையாது. நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. மயில கன்று, காலை கன்று. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான கண்ணாக இருக்குங்க. நல்ல உடம்புங்க. ஆனால் தாடை வந்து ரொம்ப அருந்தாடை, நல்ல ரட்டநாடி உடம்பு. பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உருட்டு வாலில், பின்மாடு ஏற்றத்தில், நல்ல பின்மாடு அகலத்தில் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க.